வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பாரதி அறுபத்தாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். ஐம்பத்தி ஓராவது கவிதை இன்று. கொங்கைகளே சிவலிங்கம் என்று கூறி கோக்கவிஞன் காளிதாசனும் பூஜித்தான். மங்கைதனை காட்டினிலும் உடன் கொண்டேகி மற்ற அவட்கா மதிமயங்கி பொன்மான் பின்னே சிங்க நிகர் வீரர் பிரான் தெளிவின் மிக்க ஸ்ரீதரனும் சென்று பல துன்பமுற்றான். இங்கு புவிமிசை காவியங்களெல்லாம் இலக்கியமெல்லாம் காதல் புகழ்ச்சி அன்றோ. மகாகவி பாரதிக்கு தமிழைப் போலவே சமஸ்கிருதமும் தண்ணிப்பட்ட பாடு. கவிஞர்களுக்கெல்லாம் அரசன் என்று புகழப்படுகிற காளிதாசனிடம் தன் மனதை பறிகொடுத்தவன் பாரதி. அதனால் என்ன சொல்கிறார் இந்த காளிதாசன்? அவன் சாதாரண கவிஞன் அல்ல, கவிஞர்களுக்கெல்லாம் அரசன். கோ என்றால் அரசன், அரசன் என்று கொண்டாடப்படுகிறவன். அவன் என்ன சொல்லி பூஜிக்கிறான்? இந்த பெண்களினுடைய ஸ்தனங்களையே சிவலிங்கம் என்று சொல்லி காதல் வழிபாடு செய்தான். சரி, திரும்பி ராமபிரானை பார்த்தால் அவன் தன் எல்லையற்ற காதல் மனைவியான சீதா தேவியை காட்டிற்கு கூட தன் உடன் அழைத்து செல்கிறான். அது மட்டுமல்ல, அங்க போன இடத்துல அவள் ஒரு மானை பார்த்து ஆசைப்படுகிறாள். இவனோ சிங்கத்திற்கு நிகரான ஆற்றல் படைத்த மாவீரன். வீரன் மட்டுமல்ல, அறிவிலும் உயர்ந்தவன். அப்படிப்பட்டவன் ராமபிரான் தன் மனைவி கேட்டாள் என்கிற காரணத்திற்காக பொன்மான் எங்காவது இருக்குமா என்று கூட சிந்திக்காமல் தன் மதி மயங்கி அவளுக்காக அந்த பொன்மானை துரத்தி கொண்டு போய் எவ்வளவு துன்பப்படுகிறான். இந்த காவியங்கள் எல்லாம் நமக்கு என்ன சொல்கின்றது? இலக்கியமாகட்டும் காவியமாகட்டும் எல்லாமே காதலை புகழ்ந்து போற்றி கொண்டாடுகின்றன. ஏன் இப்படி இலக்கியங்களும் காவியங்களும் காதலின் புகழ் பாடுகின்றன என்றால், காதல் இயற்கை உணர்வு, நீங்கள் அதை தடுக்க முடியாது. எனவே அந்த இயற்கையின் வழிதான் மனிதர்கள் நடக்க வேண்டும் என்பதற்காகவே இலக்கியங்களும் காவியங்களும் காதலின் புகழ் பாடுகின்றன. தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.